Welcome to Annai Maria Marketing. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். நாற்பத்தி மூணு inch Google T V, forty three inches Google T V இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். ரொம்ப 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 சீப்பஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். இது நிறைய ஃபீச்சர்ஸ் அடங்கிய உள்ளடங்கிய ஒரு டிவி. வாங்க அதோட ஃபீச்சர்ஸை பார்க்கலாம். நான் அதோட ப்ரைஸை சொல்கிறேன் பாருங்கள். வாங்க தலைவரே, ஃபுல் ஆப்ஷன் உள்ள ஒரு கூகுள் டிவி. கூகுள் டிவியில் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக இதோட ஃபர்ஸ்ட் நான் இதோட ப்ரைஸ் உங்களுக்கு சொல்கிறேன். பொங்கல் ப்ரைஸை வெறும் பதினாறாயிரம் ரூபாங்க. நாற்பத்தி மூணு inch Google T V just sixteen thousand rupees. உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாத ஒரு ப்ரைஸுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து ஜனவரி பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த ரேட்டுங்க. நீங்கள் பொங்கலுக்காக நாங்கள் கொடுக்குறோம். இந்த ஒரு வாரம் இன்னையிலேருந்து இன்னைக்கு ஒன்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி ப ஜனவரி அந்த அந்த வீக் பூரா வச்சுக்கோங்களேன், அந்த வீக் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபரு உங்களுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரம் ரூபாய். நீங்கள் என்னென்ன இதில் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூகுளில் நீங்கள் என்னென்ன சர்ச் பண்ணுவீங்களோ அதெல்லாம் நீங்கள் இந்த டிவியில் நீங்கள் உங்களால் சர்ச் பண்ண முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு, யார் கொடி ஏற்றுனா முதல் கொடி ஏற்றுனா அப்படின்னு கேட்டாக்கா அந்த இடத்த திணறிக்கு தான் இருக்கும், தெரியாது. ஒரு கம்ப்யூட்டரில் போய் தேடணும், இல்லை உங்கள் மொபைலில் தேடணும். நீங்கள் ஜஸ்ட் வாய்ஸ் கமெண்ட்டில் இதில் கேட்டாக்கா உடனே உங்களுக்கு சொல்லுங்கள். அந்த மாதிரி உள்ள ஒரு அருமையான ஃபீச்சர்ஸ் உள்ள டிவி. இப்போ நான் ஒரு சில இது பார்த்து உங்களுக்கு சொல்லித்தர பாருங்க. இதில் ஜஸ்ட் இப்போ பாருங்க, நம்ம கேட்கலாம், ஒன்றும் இல்லை. What is the time now? ஒரு மணி நாலு நிமிஷம். டைம் என்னன்னு கேட்டாக்கா சொல்லும். ஓகேங்களா? Who is the chief minister of Tamil Nadu? M K Stalin is the chief minister of Tamil Nadu. இந்த மாதிரி நீங்க என்னெல்லாம் கேட்க நினைக்கிறீங்க, என்னெல்லாம் தேட நினைக்கிறீங்களோ இது பூராமே உங்களுக்கு கொடுக்க உங்களுக்கு இந்த டிவினால யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மொபைல் நீங்கள் கையில் கொடுத்து நீங்கள் வந்து தேடி படிச்சுக்க பாடம் படிச்சுக்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் மொபைலை கொடுக்கும்போது மொபைலோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். நீங்கள் ஒரு பதினாறு அந்த பாப்பா வந்து அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுது, அது மொபைலில் பாடத்தை படிக்குதா இல்லை வேற எதுவும் கேம் விளையாடுதான்னு தெரியாது. இதுனா உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் முன்னாடி இருக்கும். நீங்களே வந்து அது பாடம் படிக்குது, யூடியூப்ல நீங்கள் எல்லாத்தையும் தேடிக்கலாம், எல்லா அப்ளிகேஷன்ஸும் அதுக்குள்ளே இருக்கும், நீங்கள் எல்லாத்தையும் இதில் பார்த்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ ஃபீச்சர்ஸ் உள்ள ஒரு அருமையான டிவி, ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ், வெறும் பதினாறாயிரம் ரூபாய். இது வந்து ஃபுல்லி ஆண்ட்ராய்டு கூகுள் அசிஸ்டண்டோட இருக்கு. ஒரு கூகுள் அசிஸ்டன்ட் டிவியை உங்க வீட்டில் நாங்கள் இந்த வருஷம் இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்க. Welcome, thank you.
இப்போ கூகுள் அசிஸ்டன்ட் டிவின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
இது வந்து மற்ற ஆண்ட்ராய்டு டிவியில் உள்ள எல்லா ஃபீச்சரும் இதில் இருக்கும்ல?
ஆமாம், ஆண்ட்ராய்டு ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து ஆண்ட்ராய்டு சர்டிஃபைடு கூகுள் அசிஸ்டன்ட், ஒரு அலெக்சாவோட சேர்ந்து இருக்கும், அவ்வளோதான். இன்பில்டு குரோம் காஸ்டோட இருக்கும். சரிங்களா?
ஓகே, இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் தான்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்.
ஓகே,
சாதாரண பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப்ல போய் நம்ம வந்து வாய்ஸ் கமெண்டோட வந்து என்ன பாட்டு வேணுமோ சொல்லிக்கிடுவோம். ஸோ இந்த இது வராது, கூகுள் அசிஸ்டன்ட் வராது.
அதோட இருக்கும் இது. ஓகே,
ஓகே, அதோட நீங்கள் கேரண்டி, வாரண்டி, சர்வீஸு அதை பற்றியும் சொல்லிடுங்க.
எல்லாமே இருக்கு. இது எல்லாமே இருக்கு. இந்த ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு இருக்குது, இதில் கேரண்டி எவ்வளவு, எத்தனை வருஷம் கேரண்டி, என்ன வாரண்டி டீட்டெயில் பூரா நாங்கள் வந்து ஓவர் ஃபோனில் சொல்கிறோம். அதுக்கு மேலே நாங்கள் ஃபோன் சில சமயம் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்கா இந்த நம்பர் போகிறேன், வாட்ஸ்அப் நம்பர் தான். தயவு செய்து வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், உங்கள் கான்டாக்ட் நம்பரை தெளிவாக குறிப்பிடுங்க. எந்த ஊருன்னு சொல்லி போடுங்க. உங்களுக்கு என்ன தேவைன்றதை போடுங்க. நாங்கள் அதோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் அனுப்புகிறோம், ப்ரைஸ் அனுப்புகிறோம், டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஹாய் அப்படின்னு போட்டு விட்டுறாங்க. அந்த ஹாய் வந்து எதுக்காக போட்டிருக்கான்னு தெரியல, யார் போட்டிருக்கான்னு தெரியாது. ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா ஒரு பத்து இருபது ஹாய் இருக்கும். அதனால நாங்கள் பதில் சொல்ல முடியாமல் போகும். ஏன்னா கவுண்டரில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற நேரத்தில் ஃபோன் பிக் பண்ண முடியாமல் போகலாம். தயவுசெய்து எல்லாருமே வாட்ஸ்அப்பில் நீங்கள் இதில் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் தேவைகளை சொன்னீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் பதில் கொடுப்போம். வாங்க, thank you, thank you, happy Pongal. நம்ம கடை எங்கே இருக்குங்கன்னா மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து just opposite road, Town Hall Road. Town Hall road towards left திரும்பினீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு போகிற பாதை. அதுலேருந்து போகும்போது சென்னை சில்க்ஸுக்கு முன்னாடியே Kakka thoppu ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். அதில் சென்டரில் இருக்குங்க பத்தாவது கடை Annai Maria Marketing. நீங்கள் யார்ட்டையும் கேட்டால் சொல்லுவாங்க. சென்னை சில்க்ஸ் போக தேவையில்லை. டோர்ஸ் சென்னை சில்க்ஸுக்கு முன்னாடியே ரைட் சைடில் Kakka thoppu ஸ்ட்ரீட்டில் Annai Maria Marketing.